இன்று அரசியல் ஆணிவேர் யூடியூப் சேனல் வழியாக சுதந்திர உரிமையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுதந்திர உரிமை நான்கு உட்பிரிவுகளை கொண்டதாக உள்ளது. பிரிவு பத்தொன்பது, பிரிவு இருபது, பிரிவு இருபத்தி ஒன்று, பிரிவு இருபத்தி ரெண்டு. இந்த பிரிவு பத்தொன்பதில் என்னென்ன மாதிரியான சுதந்திரங்கள் நமக்கு கிடைக்கின்றன அப்படின்னா, ஒரு தனிநபர் தன்னுடைய பேச்சுக்களையும் மற்றும் கருத்துக்களையும் வெளியிடுவதற்கு சுதந்திரத்தை கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆயுதங்களின்றி அமைதியாக கூட்டமாக கூடலாம் என்ற சுதந்திரம் தருகிறது. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு பல்வேறு விதமான போராட்டங்களும் கூட்டங்களும் நடைபெறுகின்றன. இந்த உரிமையின் அடிப்படையில் ஒரு அரசு ஒரு கொள்கையை கொண்டு வந்தால் அந்த கொள்கையில் மக்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் அவர்களே தானாக முன்வந்து ஒரு கூட்டமாகவோ கூடி எதிரான கருத்துக்களை முன்வைப்பார்கள். இதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு பல்வேறு விதமான அரசியல் கட்சிகள் இந்த உரிமையை பயன்படுத்தி தான் கூட்டம் கூடி போராட்டம் நடத்துகிறார்கள். ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் எங்கு வேண்டும்னாலும் சென்று வரலாம் என்பதற்கான உரிமை தருகிறது. அதுக்கடுத்து இந்தியாவில் எங்கு வேண்டும்னாலும் தங்கி வாழ்வதற்கான உரிமையை தருகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, குழுக்களையோ சங்கங்களையோ அமைப்பதற்கான உரிமையை வழங்குகிறது. அடுத்து என்ன தொழில் செய்யணும், என்ன வேலை செய்யணும், என்ன வியாபாரம் செய்யணும், என்ன வணிகம் செய்யணும் அப்படின்னு தொழில் சார்ந்த உரிமையையும் இந்த பிரிவு பத்தொன்பது தான் கொடுக்குது. அதுக்கடுத்து பிரிவு இருபது. பிரிவு இருபது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தனிநபர் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டால் அந்த குற்றமானது அன்றைய காலகட்டத்தில் என்ன சட்டத்தின் அடிப்படையில் நிகழ்ந்ததோ அந்த சட்டத்துக்குட்பட்டு மட்டுமே அவர் தண்டிக்கப்பட வேண்டும். மாறாக அந்த குற்றமானது சட்டத்துக்குட்பட்டு நடக்கவில்லை என்றால் எந்த ஒரு தனிநபரும் தண்டிக்கப்படக்கூடாது என்பதை வலியுறுத்துது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றமானது ஒரு குற்றச்செயல் செய்த ஒருவர் ஒரு குற்றத்திற்காக ஒரு முறை மட்டுமே தண்டிக்கப்பட வேண்டும். ஒரே குற்றத்திற்காக ஒரு தனிநபர் பல்வேறு விதமான வழக்கு தொடுக்கப்பட்டு தண்டிக்கப்படக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகிறது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தனிநபரையும் தனக்கு எதிரான வழக்கில் அவரையே சாட்சியாக இருக்குமாறு வற்புறுத்தக்கூடாது அல்லது கட்டாயப்படுத்தக்கூடாது. எடுத்துக்காட்டா பார்த்தோன்னா, இப்ப என் மேல ஒரு வழக்கு இருக்கு அப்படின்னா என் வழக்குக்காக நானே சாட்சியா போய் இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமாறு யாரும் சொல்லக்கூடாது. இது பிரிவு இருபது சொல்லுது. பிரிவு இருபத்தொன்னு, எந்த ஒரு தனிநபரும் சட்டத்துக்குட்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை, தனது சுயத்தை சட்டத்துக்குட்பட்டு வாழலாம். சட்டத்தை மீறி எந்த செயலிலும் எந்த ஒரு தனிநபரும் ஈடுபடக்கூடாது என்பதை வலியுறுத்துவது பிரிவு இருபத்தி ஒன்னு. பிரிவு இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இது கைது மற்றும் தடுப்பு காவலை பற்றி பேசுகிறது. இப்போ ஒரு தனிநபர் ஒரு குற்றம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவரை கைது செய்யலாம். கைது செய்வது உங்களுக்கு தெரியும், ஒரு காவலர் வந்து கைது செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தடுப்பு காவல்னா என்ன அப்படின்னா, ஒரு குற்றம் நடக்காததற்கு முன்பாகவே இவரால் குற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு அறிந்தாலே காவலர்கள் அவரை தடுப்பு காவலில் எடுத்து சிறையில் அடைக்கலாம். சரி, ரைட். அப்படி தடுப்பு காவல் எடுத்து சிறையில் அடைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி அடைச்சிட்டாங்கன்னு கூட வச்சிங்க. அப்ப அந்த அடைக்கப்பட்ட நபர்கள் அப்படி இருக்காங்களே, அவங்களுக்கு சில உரிமைகள் இருக்கு. அது என்னென்ன, ஒருவேளை காவலர்கள் கைது செய்ய வராங்க அல்ல தடுப்பு காவல் எடுக்க வராங்க அப்படின்னா என்ன காரணத்திற்காக கைது மற்றும் தடுப்பு காவல் எடுக்க வராங்கன்னா உடனடி காரணத்தை தெரிவிக்கணும். காரணங்களை உடனடியாக தெரிவிக்க வேண்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த காவல் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்த உரிமை என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து வழக்கறிஞர்களை கலந்து ஆலோசிக்க அவங்களுக்கு உரிமை இருக்கு. ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பு காவலுடைய கால அவகாசம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னா மூன்று மாதம் தான். மூன்று மாதத்திற்கு உள்ளாக மட்டும்தான் அவங்க தடுப்பு காவலை எடுக்க முடியும். ஓகேங்களா? ரைட். சரி, ரைட். அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இந்த தடுப்பு காவலை எதிர்த்து இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா நீதி நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கலாம். இதுதான் சுதந்திரத்தை பற்றிய உரிமைகள். நன்றி.